ஆராயும் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டம் வவுனியாவில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயும் Newsfirst மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் குழுவினர் இன்றைய தினம் வவுனியா பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பல பகுதிகளுக்கு விஜயம் செய்திருந்தனர். பாலமோட்டை, மாணிக்க இலுப்பைக்குளம், சிதம்பரம் கள்ளிக்குளம் ஆகிய பகுதிகளுக்கு விஜயம் செய்த எங்களுடைய குழுவினரிடம் மக்கள் தங்களுடைய பிரச்சினைகளை தெரிவித்திருந்தனர். தமக்கு வீடுகள் இன்மையால் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், குடிநீர் பிரச்சினை, வீதி பிரச்சினை, போக்குவரத்து பிரச்சினை உள்ளிட்ட பல பிரச்சினைகளை மக்கள் சக்தி குழுவினர் பதிவு செய்தனர். வவுனியா கோவில் குஞ்சிக்குளம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் தரம் ஒன்பது வரையில் வகுப்புகள் இருந்தும் மூன்று ஆசிரியர்களே பணியாற்றுகின்றனர்.
நாங்கள் வந்து கூடுதலாக நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்கள்கிட்ட பிள்ளைகள் வந்து ஸ்கூலில் வந்து படிக்கணும். பத்தாம் வகுப்புரிய ஆசிரியர்கள் அதிபர்கள் எங்களுக்கு தரப்பட வேணும் என்று நாங்கள் கடிதங்கள் கொடுத்தும் கூட இதுக்கு சரியான முடிவு கிடைக்கவில்லை.